அஞ்சாதே பட நடிகர் ஸ்ரீதர் நேற்று இரவு 1:30 மணி போல மூச்சு திணறல் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகி அஞ்சாதே பட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மிஸ்கின் அவர்களோட இயக்கத்தில் நரேன், அஜ்மல், பிரசன்னா, பாண்டியராஜன் அப்படின்னு ஏகப்பட்ட திரைப்பட்டாளங்கள் நடிச்சிருந்த படம் தான் அஞ்சாதே. இந்த படத்தில் ஹேண்டிகேப் ரோலில் நடிச்சிருந்தவர் தான் ஸ்ரீதர். அந்த படத்தில் வில்லன்களான பிரசன்னா மற்றும் பாண்டியராஜன் இவங்க ரெண்டு பேர்த்து கூடவே டிராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஒரு கட்டத்தில் போலீஸில் மாட்டிக்குவாங்க. பாண்டியராஜனும் பிரசன்னாவும் ஓடி போயிடுவாங்க. இவர் ஹேண்டிகேப்புங்கிறதுனால ஓட முடியாது. தான் பையன் கண் முன்னாடியே போலீஸ் தொட்டு கொன்றுவாங்க. இந்த சீன் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கதாபாத்திரமும் ரொம்பவே நல்லபடியாக வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அண்ட் அந்த படத்தை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருந்தாரு. முதல்வனில் நடிச்சிருந்தாரு. அண்ட் சமீபத்தில் கூட ஒரு படம் இயக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்திருக்காரு. சென்னையில் தன்னோட ஃபேமிலியோட வசிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில கடந்த ஒரு வருட காலமாகவே இவருக்கு இருமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கு. அதற்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காரு. ஆனால் தொடர்ந்து முடியாம தான் இருந்திருக்கு. நேற்று நைட்டு 1:30 போல அவர் மூச்சு திணறல் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் அஞ்சாதே டீம் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் இவர் கூடவே இருந்த பாண்டியராஜன் சார் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் அவர் ஸ்ரீதரை பற்றி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்பவே திறமையான ஒரு ஆக்டர், அவரால் நடக்கவே முடியாது, ஆனால் அந்த பர்டிகுலர் சீனுக்கு ஓடிதான் ஆகணும், ரொம்பவே சூப்பராக அந்த ஷாட்டை பண்ணியிருந்தாரு, கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கன்னு நான் அப்போவே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணார். இன்ற ஒரு நிலையில் அவரோட இறப்பு செய்தி ரொம்பவே சோகமான விஷயமா இருக்குது அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் தனுஷ் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் ரஜினிகாந்த் சாருக்கு அவங்க இயக்கி நடிச்சிருந்த லால் சலாம் படம் வெற்றி பெறணும் அப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தாரு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கடந்த சில மாதங்களாக அவங்க ரெண்டு பேரும் பெருசாக பேசிக்கிறது இல்லை. இருந்தாலும் ஃபேமிலி மேட்டர், அஃபிஷியல் மேட்டர்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அந்த வகையில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இயக்கி ரஜினிகாந்த் நடிச்சிருந்த லால் சலாம் படம் நேற்று ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த ஒரு படம் வெற்றி பெறணும் அப்படின்னு அவரோட சோசியல் மீடியா பேஜில் லால் சலாம் ஃப்ரம் டுடே அப்படின்னும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னும் பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் ரஜினிகாந்த் சார் ஐஸ்வர்யா அவர்களை பாராட்டி ஒரு சில வார்த்தை போட்டிருந்தாரு. அதையுமே எடுத்து போட்டிருந்தாரு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. லால் சலாம் படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் நல்லபடியாக போய்கிட்டு இருந்தாலுமே ஆந்திராவில் மிகப்பெரிய அளவில் இல்லை. குறிப்பாக ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி 47 கோடி வசூலானுச்சு. ஆனால் ரஜினி படம் ரிலீஸ் ஆகி ஆந்திரா தேட்டர்ஸ் எல்லாமே அமைதியாக இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மிகப்பெரிய தேட்டர்ஸ் எல்லாமே ரசிகர்கள் இல்லாமல் ஷோ ரத்தாயிருக்கு. ஆன்லைன் டிக்கெட் காசு எல்லாமே திருப்பி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி இருக்கு. நீங்கள் லால் சலாம் படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.